அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து காலைல டியூட்டி நம்ம ஆரம்பிச்சிட்டோம். அதாவது அந்த பையனை போய் ஸ்கூலில் போய் விட்டுட்டு இப்போ நம்ம ரூம் போய்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் வந்து இன்றைக்கி ரெகுலராக என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம், சரியா? அது போக வேறு சவுதி சவுதியில் வேறு ஏதாவது அப்டேட் இருந்தாலுமே நான் தெரியப்படுத்துகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்தாப்புல நெக்ஸ்ட் என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலைல சாப்பாட்டுக்கு சாமளி வாங்கியிருக்கோம். தெரியுதா உங்களுக்கு? சாமளி காலைல சாப்பாட்டுக்கு சாமளி வாங்கிட்டு இப்படி போவோம். போயிட்டு ரெடி பண்ணி நம்ம காலைல சாப்பாடு சாப்பிடுவோம். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்களா கிளைமேட்டை? அப்படியே செமையாக காற்று அடிக்குது, குளிர்ந்த காற்று அடிக்குது. வானத்தை பாருங்கள், அப்படியே மூடி நிற்கிது. மழை வர்ற மாதிரி அப்படியே மூடி நிற்கிது வானங்கள். மழை வரும்னு நினைக்கிறேன் அநேகமாக. இன்னும் இப்போவுமே நல்லா குளிர் இருக்குது. இன்னும் இப்போ அந்த மழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் குளிர் அதிகமாயிரும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இப்போ எங்கே கிளம்புறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் வந்து உடம்பு ஸ்கூலில் போய் காலைல போய் விட்டோம் இல்லையா, அந்த பையனுக்கு உடம்பு சரியில்லையா, அதனால் ஓனர் வந்து அந்த பையனை போய் கூப்பிட்டு வந்துருங்கன்னாப்புல. அதனால இப்போ நம்ம ஸ்கூல் கிளம்பிட்டு இருக்கோம். போயிட்டு அந்த பையனை போய் கூப்பிட்டு வரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த பையனை கூப்பிட்டு நம்ம வந்துட்டோம் வீட்டுக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ தான் மழை ஆரம்பிச்சிருக்கு. சொன்னோம் இல்லையா, மழை பெய்ஞ்சா பெய்யும்னு சொன்னோம் இல்லையா, அது மாதிரி இப்போ மழை லைட்டாக ஆரம்பிச்சிருக்கு, தூத்திக்கிட்டு இருக்குது. அநேகமாக நல்லா அடிக்கும்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம். நம்ம இதுக்கப்புறம் இப்போ ரூம் வந்தாச்சா, இதுக்கப்புறம் என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து மத்தியானம் சாப்பாடு நமக்கு ரெடியாக வந்திருக்கு. என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி, அதாவது சிக்கன் பிரியாணி. இன்றைக்கி வந்து என்ன ஐடியான்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு வைக்கிற ஐடியாலாம் இருந்தாப்புல. அப்புறம் பார்த்தேன் இன்றைக்கி கொஞ்சம் வெளியே கொஞ்சம் குளிர் வேறு ஜாஸ்தியாக இருந்துச்சு, மழை மழை வேறு பெஞ்சு இருந்துச்சா. சரி அப்புறம் சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்கு அப்புறம் ஒரு சிக்கன் பிரியாணியாக வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சிக்கன் பிரியாணியாக வச்சுருங்க அப்படின்னு. அப்புறம் சிக்கன் பிரியாணி ரெடியாகி வந்திருக்கு. நம்ம இதை சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்க சொன்னால், நம்ம வந்து இப்போ அந்த இந்தோனேசியா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சம் மருந்து கொஞ்சம் வாங்கணுமா மெடிக்கலில். அதனால் இப்போ அவங்களுக்கு ஒரு மெடிக்கலை தேடி போய்கிட்டு இருக்கிறேன். அது போக நம்ம வீட்டுக்குமே கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த இருக்கு பாருங்க மெடிக்கல் பார்த்தீங்கன்னா, மெடிக்கல் வந்துட்டு பார்த்தீங்களா, இந்த மெடிக்கலில் போய் அவங்க கேட்ட மாத்திரை இருக்கான்னு பார்த்து வருவோம். அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நமக்கு வீட்டுக்குமே கொஞ்சம் ஜாமான் வாங்க வேண்டியிருக்கு. அதாவது ஓனர் வீட்டுக்கு. அது இன்றைக்கி சாயந்தரம் டிஃபனுக்கு வந்து பர்கர் ஏதோ ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க பர்கருக்காண்டி அந்த பர்கர் பன்னு, பர்கரு, அது போக அதுக்குள்ளே வைக்கிற அந்த சீஸ் கீஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு. அதுவுமே போய் வாங்க போகிறோம். போயிட்டு அதை போய் வாங்கிட்டு அப்படி நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால், வீட்டுக்கு போக வேண்டியதான். வீட்டுக்கு போயிட்டு ரூம் போயிட்டு அப்புறம் அடுத்த வேலைகள் என்ன இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல போய் இந்த ஜாமானை போய் முதல்ல போய் வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது சவுதி அரேபியாவில் ஒரு செய்தி என்னன்னு பார்ப்போமா? அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து இப்போ இடையில இப்போ ரெண்டு இந்த வீடியோ, அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்திருக்கும், இல்லை அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நினைக்கிறேன். அதில் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வீட்டு வாடகையெல்லாம் இங்கே அதிகமாக இருக்குது. சவுதியை பொறுத்தளவுக்கு வீட்டு வாடகையெல்லாம் அதிகமாக இருக்குது, ஒரு அளவு இல்லாமல் இருக்குது. அதாவது அவங்க சௌகரியத்துக்குமே வீட்டு வாடகை வச்சுக்கிறாங்க, வாங்கிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு நியூ நம்ம ஒரு நியூஸ் சொல்லியிருப்போம், அதிகமான ரெண்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அதை பற்றி ஒரு நியூஸ் வந்திருக்கு இங்கே. அதாவது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது ஜனவ ஜனவரி இருபத்தி நாலுலேருந்து ஜனவரி இருபத்தி நா இருபத்தி நாலாவது வருஷம், சரியா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஜனவரி முதல், அதாவது இஜார் வழியாக இஜார் வழியாக மட்டுமே வாடகைகள் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இஜார் செய்தி தொடர்பாளர் அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு இது இருக்குது, அந்த போர்ட்டல், அதாவது இஜார் போர்ட்டல்னு சொல்லி ஒரு இருக்குது கவர்மெண்ட்டுக்குள்ளது. அது வழியாக மட்டும்தான் வாடகை வந்து இனிமேல் வாங்கணும், என்ன தனியாக நீங்கள் வாங்கக்கூடாது, உங்கள் சௌகரியத்துக்குலாம் வாங்கக்கூடாது, இந்த இஜார் வழியாக தான் நீங்கள் வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு இதை வந்து இப்போ அதை பற்றி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ தான் ஒரு ரெண்டு நாளைக்கு ரெண்டு முன்னா ரெண்டு வீடியோக்கு முன்னாடி போட்டிருந்தோம் அதை பற்றி. அதாவது அதிகமான இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி, அதாவது வாடகைகள்லாம் அதிகமான வாடகைகள் இருக்குது, அவங்க சௌகரியத்துக்குலாம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். ஒரு நல்ல விஷயம் இது. இந்த மாதிரி ஒரு அப்டேட் அந்த இப்போ வந்தது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இஜார் வழியாக அப்படின்னா ஒரு கட்டுப்பாடு இருக்கும். அதாவது இவ்வளோ தான் வாங்கணும், இந்த மாதிரி ரூமுக்கு இவ்வளோ தான் வாங்கணும், இந்த மாதிரி வீடுகளுக்கு இவ்வளோ தான் வாங்கணும்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கும். அந்த இதை வந்து எப்படின்னா அவங்க கவர்மெண்ட் மூலியமாக வாங்க கொடுக்கறதுனால கரெக்டாக இவ்வளோ தான் அப்படிங்கிற ஒரு அளவுகோல் இருக்கும், சரியா? அந்த மாதிரி இப்போ ஒரு விஷயம் கொண்டு வந்து வர வராங்க. அதாவது ஜனவரியிலேருந்து ஆரம்பிக்கிறாங்க, ஓகே. அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது உம்ரா செய்கிறவங்க நம்ம இந்தியாவிலேருந்து உம்ரா பண்ணுறக்காண்டி வராங்க இல்லையா, இப்போ அவங்களுக்காக ஒரு விசாவை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது இந்தியாவிலிருந்து உம்ரா செய்ய இப்போது நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் சவுதி அரேபியா என்ட்ரி விசா, நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் Saudi Arabia entry entry visa, ஓகேவா? என்ட்ரி விசா மேற்கு அல்லது மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்லும் இந்தியர்கள் ஸ்டாப் ஓவர் விசாவை பெறலாம். அதாவது தொண்ணூற்றி ஆறு மணி நேர விசா டிக்கெட் வழங்கல் செயல்முறைக்குள் இவ்விசாவை பெறலாம். இது உம்ரா செய்யவும் சவுதி அரேபியாவில் எந்த நகரத்தையும் பார்வையிட அனுமதிக்கிறது என்று ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஓகேயா? அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இந்த விசா கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி டிக்கெட் வாங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி நேரங்கள்லேயே நமக்கு அந்த விசாவும் சேர்ந்து கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தத்துலேயே இது வந்து விசா வந்து எப்படின்னா தொண்ணூத்தெட்டு மணி நேரம் விசா இது. ஓகேயா? நீங்கள் இங்கே வந்து நீங்கள் உம்ரா செஞ்சுட்டு வேற எங்கேயும் சவுதிக்குள்ளே எங்கேயும் போகணும் வைக்கணும்னா போய்கிட்டு நீங்கள் சவுதியில் எங்கே வேணாலும் போகலாம். நீங்கள் அந்த விசாவில் நீங்கள் போயிட்டு நீங்கள் அந்த தொண்ணூற்றி ஆறு மணி நேரத்துக்குள்ள நீங்கள் ரிட்டன் ஆகணும். அந்த மாதிரி விசா வந்து இதில் சொல்லியிருக்காங்க. சரியா? இதில் வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. நான் இதோட ஃபுல் டீட்டெயில் வந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு அதில் இதோட விளக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அந்த கடைக்கு போய் போனோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, கடைக்கெலாம் போயிட்டு வந்துட்டோம். வந்துட்டு இப்போ நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. ரூம் தான் நிற்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து காஃபி ஷாப் போய்கிட்டு இருக்கிறோம்.
ரூம் வெளியே தான் நின்று பேசிகிட்டு இருக்கிறேன்.
காஃபி ஷாப் வந்து என்னென்னா யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணு வந்து இப்போ அது ஃபோட்டோ அனுப்பி விட்ருந்தாங்க.
சரி, நம்ம இப்போ ரூம்குள்ளே போவோம். போயிட்டு அடுத்தாப்புல என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.
அதாவது என்ன வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃபோட்டோ அனுப்பி விட்ருக்காங்க. இப்போ நம்ம அந்த காஃபி கடைக்கு போயிட்டு அவங்க என்ன வாங்க சொல்லியிருக்காங்களோ அதை போய் காமிச்சோம்னா அவங்க தந்துடுவாங்க. சரியா? கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மணியை பாருங்கள். மணியை பார்த்தீங்கன்னா நாலு நாற்பத்தொம்போது தான் ஆகுது. ஆனால் கிளைமேட் பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குது. அதாவது ஒரு ரம்மியமான ஒரு சூழ்நிலை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூப்பராக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வே இது குளிரும் செமையாக இருக்குது. வெளியே நம்ம ஜாக்கெட் போட்டு தான் வெளியே வர மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. அது போக இன்றைக்கி மத்தியானம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மழை வர மாதிரி தெரிஞ்சு நல்லா அடிக்கும்னு நினச்சேன். ஏன்னா ஃபுல்லாக மூடி இருந்துச்சு. ஏன்னா அந்த பையனை காலைல எங்கள் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டேன். எத்தனை மணிக்கு, ஏழரைக்கு கொண்டு போய் விட்டேன். அவன் திரும்பி பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்தரை மணிக்கெலாம் ஓனர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு வந்துருங்க, உடம்பு சரியில்லை அவனுக்கு, கொஞ்சம் கூப்பிட்டு வந்துருங்கன்ட்டாங்க. பத்தரை மணிக்கு வெளியே போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருட்டி இருந்துச்சு. சரி அவனை கூப்பிட்டு உள்ளே வீட்டுக்குள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா லைட்டாக தூர்னுச்சு மழை. சரி அப்போ நல்லா பிடிக்கும்னு பார்த்தா கடைசியில் பார்த்தீங்கன்னா மழை பிடிக்கவே இல்லை. சரியா? ஆனால் மழை வரும், வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நல்லா குளிர ஆரம்பிச்சிடும், இன்னும் நல்லா குளிர் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போவோம். போயிட்டு அந்த அவங்க சொன்ன மாதிரி காஃபி ஷாப்பில் போய் அதை போய் வாங்கிட்டு வருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த காஃபி கடைக்கு வந்தாச்சு. இப்போ ஏன்னா நம்ம இந்த கடை நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இந்த பாருங்கள், அந்த போ போட்டுருக்கு பாருங்கள், காஃபி அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இப்போ இந்த கடையாக வந்திருக்கிறோம். சரியா? இப்போ உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு அவங்க அந்த ஃபோட்டோ அனுப்புனாங்க இல்லையா, அதை போய் காமிப்போம். காமிச்சு அதை போய் வாங்கிட்டு அடி கிளம்புவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அவங்க சொன்ன காஃபி கடையில் வந்து காஃபி வாங்கியாச்சு. தெரியுதா? இந்த காஃபி தான், ரெண்டு காஃபி வாங்க சொன்னாங்க, ரெண்டு காஃபி வாங்கியாச்சு. சரி, நம்ம இப்போ அப்படி நம்ம இப்போ ரூம் போவோம். ரூம் போயிட்டு அடுத்தாப்புல என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மேடம் கூட வெளியே வந்திருக்கோம். அதாவது மேடம் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. இதா இருக்கு இல்லையா, அதாவது ஹார்டிஸ் ஹாஸ்பிட்டல். நமக்கு உடம்பு சரியில்லாமல் நம்ம வந்து இந்த புகழெல்லாம் பிடிக்க வந்தோம் இல்லையா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க மேடம். இப்போ அவங்க வந்தோடனே அப்படி கூப்பிட்டு கிளம்ப வேண்டியதான். இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பையனை ஸ்கூலில் கொண்டு வந்து விடுவோம் இல்லையா, அந்த ஏரியாலே இருக்குது. அது போக இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இந்த இந்த ரோடு போகல, இந்த பாருங்க, இந்த இந்த ரோடு போகுதுல்ல, இந்த ரோடு போகுதுஞ்சா இந்த நேராக போய் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா நேராக போய் முட்டுற இடம் வந்து அனஸ்பின் மலிக் ரோடு. இந்த இருக்குவாங்க ஜெர்மன் ஹாஸ்பிட்டல், இந்த இருக்கா ஜெர்மன் ஹாஸ்பிட்டலு. ஜெர்மன் ஹாஸ்பிட்டலில் இருந்து இது வந்து ஜெர்மன் ஜெர்மன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இந்த சைடு, இது வந்து சைடு பொசிஷன். இப்போ இதோட ஃப்ரண்ட் வாசல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கிங் ஃபஹத் ரோடு. கிங் ஃபஹத் ரோட்டில் அதோட மெயின் வாசல் இருக்குது. ஓகே, அதாவது இது நம்ம நிற்கிறதுக்கு நேராக அந்த சைடில் ஆப்போசிட்டில் கிங் ஃபஹத் ரோடு போகுது. ஓகே, இப்போ நம்ம அங்கே தான் நிற்கிறோம். அங்கே நம்ம அதுக்கு அந்த ஜெர்மன் ஹாஸ்பிட்டலுக்கு நேராக பேக் பேக் சைடில் நம்ம நிற்கிறோம். அங்கே தான் இருக்குது இந்த ஹார்டிஸ் ஹாஸ்பிட்டலு. ஓகே,
இவன் உள்ளே போயிருக்காங்க. உள்ளே போயிட்டு வந்தோடனையும் அப்படின்னு நம்ம அவங்க இதுக்கப்புறம் எங்கேயும் போகிறாங்களா வேறு எங்கேயும் போகிறாங்களா அப்படின்னு தெரில. சரி நம்ம பார்ப்போம், அவங்க வேறு எங்கேயும் போகிறாங்களா இல்லை நேராக வீட்டுக்கு தான் போகிறாங்களா. சா என்ன ஆச்சுன்னா இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன் பார்த்தவங்க. சரி மேடம் வந்துடுவாங்க, சரி எங்கேயாவது போக வேண்டியிருக்கும், அப்போ நம்ம நேரமாக சாப்பிட்டுருன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே அடிச்சிட்டாங்க ஃபோனு. ஃபோன் அடிச்சுட்டு இந்த மாதிரி வண்டியை சா ஃபோனு கூட அடிக்கல, வண்டிக்கே வந்துட்டாங்க. இறங்கி ஃபோ வண்டிக்கே வந்துட்டாங்க. வண்டி வண்டிக்கு வந்து இந்த மாதிரி என்னோடய ஒய்ஃப் பேரை சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டாங்க. உடனே நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் என்ன செஞ்சேன், அப்படியே எடுத்து தூக்கி வச்சுட்டு சாப்பாடு தூக்கி எடுத்து வச்சுட்டு சரி ரைட் நான் பரவாயில்ல சாப்பிட்றேன்னு சொல்லி ஒய்ஃபை கூப்பிட்டு வரல. நான் என் கூட நான் மட்டும் தான் வந்தேன். நானும் நான் மேடம் மேடம் வந்து அவங்க பேரனை கூப்பிட்டு வந்துருக்காங்க. ஓகே சரி ரைட்டு வந்தாச்சு. இப்போ இனிமேல் இவங்களை கூப்பிட்டு போயிட்டு தான் நம்ம சாப்பிட்ணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் இது எப்போ முடியுதுன்னு பார்த்துட்டு திருப்பி அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேடம் வந்து ஆஸ்திரி போனாங்க. ஆஸ்திரி போயிட்டு நேராக அந்த அவங்க பேரை கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு திருப்பி அவங்க சலூன் போகணும் அப்படின்ட்டாங்க. அதனால இப்போ அவங்க அந்த பியூட்டி பார்லர் இருக்கு இல்லையா, அங்கே கொண்டு வந்து விட்ருக்கோம். இந்த இருக்கு இல்லையா, அதான் பியூட்டி பார்லரு. ஜூம் ஆகுமா? இதாக இருக்குல்ல, இதுதான் பியூட்டி பார்லரு. அந்த மஞ்சள் கலரில் எழுத்து இது இல்லை, அதான் பியூட்டி பார்லர். இப்போ அங்கே விட்ருக்கோம். இப்போ நம்ம இப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் போங்க, நீங்கள் போன போங்க, நான் அங்கே முடிஞ்சதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்ட்டுருக்காப்புல. சரி அப்போ நம்ம நேராக இப்போ வீட்டுக்கு போயிட்டு முதல்ல சாப்பிடுவோம். சாப்பிட்டு ரெடியாக இருந்தோம்னா அதுக்குள்ளேயும் கூப்பிட்ருவாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் என்ன அப்படிங்கிறத நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே, மேடம் வந்து அந்த சலூன் போனாங்க இல்லையா, சரி சலூனில் போயிட்டு முடிஞ்சது வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. கடைசியில் போய் கூப்பிட்டு கூப்பிட்டு வீட்டுக்கு வந்துடலான்ட்டு போனேன். திருப்பி அவங்க அங்கேருந்து திருப்பி ஒவ்வொரு கடையாக போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஜுமேராவுக்கு போடினாங்க. அப்புறம் ஜுமேராவுக்கு போனோம். அப்புறம் அதுக்கப்புறம் திருப்பி அனஸ் பின் மாலிக் ரோட்டில் போய் ஒரு ரோட்டு ஒரு கடைக்கு போனோம்னாங்க. அந்த ஒரு கேக் கேக்கெலாம் வாங்குவாங்க, அந்த கடைக்கு போக சொன்னாங்க. அப்புறம் அந்த கடைக்கு போனோம். அந்த கடைக்கு போயிட்டு இப்போ திருப்பி லாஸ்ட்டாக இப்போ தவாவில் வந்து நிற்கிறாங்க. இந்த தவா முடிச்சுட்டு அப்படி நேராக ரூம் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம மேடத்தை கூப்பிட்டு போயிட்டு வந்தாச்சு. அவங்க போயிட்டு அந்த தவா மெடிக்கல் போனாங்க இல்லையா, போயிட்டு அவங்க வந்துட்டாங்க, வீட்டுக்கு வந்தாச்சு. மணியை பார்த்தீங்கன்னா மணி வந்து பத்தரை. ஓகே, மணி பத்தரை மணி ஆயிடுச்சு. வேலை முடிஞ்சிச்சு. இது மேலே நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் பார்ப்போம். அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாகவே தொடர்ந்து மேடம் வந்து வெளியே போய்கிட்டு தான் இருக்காங்க. என்ன காரணம்னா, அந்த சொன்னோம் இல்லையா, அந்த கல்யாணம் அவங்க மகனுக்கு கல்யாணம் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு, அதனால அதுக்கு அந்த வேலையை கொஞ்சம் அங்கிட்ட இங்கிட்ட அலைஞ்சு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அவங்களுக்கு அந்த அவங்க பேரனுக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பேரனை கூப்பிட்டு போயிட்டு இருந்தாங்க. அது போக பேரனை கூப்பிட்டு போயிட்டு வந்து விட்டுட்டு திருப்பி இவங்க சலூன் போனாங்க. சலூன் போயிட்டு முடிச்சுட்டு அப்புறம் போய் கடைகள்லாம் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
நம்ம அந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வேலைகள் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, பிரச்சனை இல்லை. ஏன்னா வேலைகள் இல்லாமல் இருக்கிறதுக்கு வேலையாக பார்த்துட்டு இருக்கலாம். அப்படி இருந்தாலுமே இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நமக்கு நைட்டு மேடம்லாம் எங்கள் மேடம்லாம் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா பா பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஒம்பது மணிக்கு மேலே தான் கிளம்புவாங்க. இப்போ அந்த பர்ச்சேஸ் வேலை நடக்கிற பர்ச்சேஸ் வேலை கொஞ்சம் நடக்கிறதுனால என்ன செய்கிறாங்கன்னா சில நேரங்களில் ஆறு மணி ஆறரைக்கெலாம் கிளம்பிடுறாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அதை விட்டாச்சு அப்படின்னா ஆறு மணி ஆறரை மணியை விட்டாச்சு அப்படின்னு சொன்னால் எப்பவும் போல் உள்ள டைம் தான், அதாவது ஒம்பது மணிக்கு மேலே தான். ஓகே, இப்போ அந்த மாதிரி தான் வேலை நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இன்றைக்கி வேலைகள் முடிஞ்சிச்சு. இனிமேலாம் நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்ப்போம். சரியா ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. எல்லோரும் சேஃபாக இருங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் தெரியப்படுத்துங்க, நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். ஓகே, சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ மீண்டும் நாளை சந்திப்போம். சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.